வீட்டை விட்டு வெளியே போகாமல் வீட்டில் இருந்தே சம்பாதிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து அதிகமான ப்ராஃபிட்டும் எடுக்கலாம். பொதுவாக பெண்களுக்கு திருமணமானதுக்கு பிறகு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்திருக்கும். வீட்டு வேலை பார்க்குறது, ஹஸ்பண்டு, குழந்தைங்க, அப்புறம் வீட்டில் இருக்க பெரியவங்களை பார்த்துக்கிறதுன்னு நிறைய வேலை இருக்கும். இதனால் நிறைய திறமையான பெண்கள் தன்னோட அடையாளத்தை இழந்து சுயமரியாதை இல்லாமல் இருப்பாங்க. நம்மளால் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் வீட்டில் இருந்தே உங்கள் வேலையும் பார்த்துக்கிட்டு சம்பாதிக்கலாம். நான் சொல்கிற இந்த பத்து யூஸ்ஃபுல்லான ஐடியாஸ் உங்களை தொழிலதிபராக மாற்றும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். Soap making. இப்போ நிறைய பேர் சோப் மேக்கிங் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸ்கின் பிரைட்னிங், ஒயிட்னிங், டேன் ரிமூவல்னு நிறைய சோப் வந்துடுச்சு. இதில் நீமு, ஆலோவேரா ஜெல்லு, அப்புறம் கோட் மில்க்கு, அது இது நிறைய ஆட் பண்ணி சோப் பண்ணுறாங்க. நம்ம ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரியும் ஸ்கின் ப்ராப்ளம்க்கு ஏற்ற மாதிரியும் சோப்பு சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மார்க்கெட்டில் ரொம்ப வைரலாக போய்கிட்டு இருக்குது. இது எல்லாமே எப்படி சேல் பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? நீங்கள் மார்க்கெட்லேயும் சேல் பண்ணலாம், இல்லைனா இருக்கவே இருக்குது சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம். வாட்ஸ்அப்பில் குரூப் க்ரியேட் பண்ணி ஷேர் பண்ணலாம். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்னு நிறைய இருக்குது. இதில் ரொம்ப முக்கியம் நீங்கள் உங்கள் சோப் மேலே ஒரு ட்ரஸ்ட்டை க்ரியேட் பண்ணணும். இது எதனால் வரும் அப்படின்னா பெஸ்ட்டான குவாலிட்டியாக இருக்கணும். இது மட்டும் கிடச்சிச்சின்னா நீங்கள் மீஷோ, அமேசானில் கூட சேல்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து மசாலா பவுடர். என்ன தான் நம்ம கடையில் மசாலா பவுடர் வாங்கி குழம்பு வச்சாலும் வீட்டில் அம்மா சமைக்கிற மாதிரி வருமா? இந்த சுவைக்கு பாதி காரணமே வீட்டில் அரைக்கிற மசாலா பவுடர் தான். நீங்கள் மொத்தமாக தேவையான பொருளை வாங்கி அதை அரைச்சி சிக்கன் மசாலா, சாம்பார் பொடி, ரசப்பொடி, அப்புறம் பிரியாணி மசாலான்னு தனித்தனியாக விற்கலாம். இதில் நீங்கள் பிக்கப் ஆகிட்டால் உங்களை அடிச்சுக்கவே முடியாது. ஆனால் இதுக்கு குவான்டிட்டியை விட குவாலிட்டி ரொம்ப முக்கியம். Terracotta jewellery making. இந்த ஜுவல்லரி வந்து ஆதி காலத்திலேருந்து எல்லாருமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கு முக்கியமாக களிமண் தான் தேவை. அப்புறம் அதுக்கு தேவையான மோல்டு. இதை வச்சு நீங்கள் டெரக்கோட்டா ஜுவல்லரியை மேக் பண்ணி சேல் பண்ணலாம். இதனால் மந்த்லி ஒன் லேக்குக்கு மேலே லாபம் கிடைக்கிது. அடுத்து சில்க் த்ரெட் மேக்கிங். இப்போது ட்ரெண்டிங்கே சில்க் த்ரெட்டு தான். இதுக்கு தேவையான சில்க் த்ரெட் அண்ட் பேங்கிள், அப்புறம் இயர்ரிங் செய்ய தேவையான பேஸ்லாம் மொத்தமாக ஹோல்சேல்லே வாங்கிக்கலாம். இதில் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் அதிக ப்ராஃபிட் பார்க்கலாம். இன்னும் டெவலப் பண்ண மீஷோவில் சேல்ஸ் பண்ணலாம். நெய்பர், ரிலேட்டிவ்ஸ்னு நிறைய பேருக்கு நம்ம சேல் பண்ணலாம். ஃபேன்சி ஸ்டோரில் கூட நம்ம சேல் பண்ணிக்கலாம். அடுத்து சத்து மாவு. நிறைய பேர் சத்து மாவு சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்ம நாட்டில் தான் தானியம் அதிகமாக உற்பத்தி பண்ணுறாங்க. அதனால் டயட்னு எடுத்துக்கிட்டால் அதில் முக்கியமான ஃபுட்டு வந்து இந்த தானியம்தான். இந்த கேழ்வரகு, ராகி, கம்புன்னு நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் ஹோல்சேலில் வாங்கி அதை பவுடர் பண்ணி சேல் பண்ணலாம். இதுக்குமே நீங்கள் சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து வெங்காயம், பூண்டு இதெல்லாம் தோல் நீக்கி நீங்கள் பேக்கெட்டில் போட்டு பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட்டில் கூட விற்கலாம். அப்புறம் சின்ன சின்ன கடைக்கெல்லாம் சேல் பண்ணிக்கலாம். இப்போ இருக்க சுச்சுவேஷனில் யாருக்குமே நிதானமாக பூண்டு உரிக்க கூட நேரம் இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்காங்க. முக்கியமாக ஒர்க்கிங் உமனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நட்ஸ். நட்ஸ்லாம் இப்போ எல்லாருமே எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரேட்டுமே ரொம்ப பயங்கரமாக ஏறிடுச்சு. நீங்கள் ஹோல்சேலில் வாங்கி இதை சின்ன சின்ன பேக்கெட்டாக போட்டு சேல் பண்ணலாம். அடுத்து ஊறுகாய் பிஸ்னஸ். இதுக்கு மசாலா பொருட்கள், உப்பு, அப்புறம் மாங்காய், எலுமிச்சம்பழம், அப்புறம் பூண்டு எதையாச்சும் வச்சு இதையுமே குவாலிட்டியாக செஞ்சு சேல் பண்ணலாம். இது சூப்பராக சேல் ஆகும். பாட்டில்லையும் சேல் பண்ணலாம், இல்லைனா பேக்கெட்டாகவும் சேல் பண்ணலாம். கொஞ்சம் பிக்கப் ஆகிட்டால் இதை ஆன்லைன்லேயுமே சேல் பண்ணலாம். அடுத்து மிளகு, ஜீரகம், கடுகு இது எல்லாத்தையுமே ஹோல்சேலில் வாங்கிட்டு வந்து அதை சின்ன சின்ன பேக்கெட்டாக போட்டு சேல் பண்ணலாம். இதில் அதிகமாகவே லாபம் கிடைக்கிது. நீங்கள் மொத்தமாக ஹோல்சேலில் வாங்கும்போது அவங்க உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கூட கொடுக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்து அப்பளம் மேக்கிங். அப்பளம் செய்ய தானியம், மிளகாய்த்தூள், உப்பு, சோடா இது எல்லாமே வச்சு மேக் பண்ணலாம். அப்புறம் அப்பளத்தை ஷேப் பண்ண ஒரு மிஷின் வேணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் நம்ம நல்ல குவான்டிட்டியாக மேக் பண்ணால் இந்த இண்டஸ்ட்ரியில் உங்களை அடிச்சுக்கவே முடியாது. பக்கத்தில் இருக்க மளிகை ஸ்டோரில் ஒரு டீல் பேசி நீங்களே அவங்கக்கிட்ட சேல் பண்ணிக்கலாம். ஆன்லைன்லேயும் நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். இந்த பத்து ஐடியாஸ்க்குமே கொஞ்சம் நேரத்தை செலவு பண்ணால் அதிகமாக லாபம் பார்க்கலாம்.